ஒரு மனிதன் இறப்பதற்கு முன்பு தோன்றும் ஏழு விதமான அறிகுறிகள் என்னன்னு சொல்லுங்களேன்.
தே தேனில் வந்து தண்ணியில் சீனி பாவும் சொல்லுவாங்க, சீனி தண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்களுக்கு சிந்தனைகள் சிந்திக்க முடியாத நிலையில் வந்து அழுக ஆரம்பிப்பாங்க, புலம்ப ஆரம்பிப்பாங்க. கைகாலெலாம் வந்து ஐஸில் வச்ச மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். ஆனால் அது வரைக்கும் நம்ம பேசுகிறது வைக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய மூன்று தலைமுறைகள், மூன்று தலைமுறைகளுக்கும் மேலாகவே சொல்லக்கூடிய நம்ம ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சரணம். சொல்லுங்கம்மா.
அம்மா, நீங்க நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்கு சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் இறப்பதற்கு முன்பு தோன்றும் ஏழு விதமான அறிகுறிகள் என்னன்னு சொல்லுங்களேன்.
நீங்கள் கேட்காத ஒரு விஷயம், ஆனால் இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு மனிதன் இறக்குறான் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து அவனுடைய உயிர் பிரியறதுக்கு முன்னாடி வந்து அவங்கள தரையில் படுக்க வச்சிடணும், கட்டில் படுக்க வைக்கக்கூடாது. அதுவும் தர்ப்பை பாயின்னு சொல்லி அந்த தர்ப்பை பாயை எடுத்து விரித்து அதை படுக்க வைக்கணும். சரி, தர்ப்பை பாய் இல்லாதவங்க தர்ப்பை பாய் இல்லைன்னா பரவாயில்ல, பச்சரிசி ஒரு ஒரு கிலோ அரிசி வந்து தலைமாட்டுக்கு கொடுக்கணும், தலைமாட்டில் வச்சுருக்கணும். பச்சரிசி தலைமாட்டில் வைக்கணும்னாலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க, அவங்களுடைய இறப்பு வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. வர்றவங்களுக்கு கொடுத்து விட வேண்டிய பொருள் அப்படிங்கிறது தான் முறை. இந்த பச்சரிசியை தலைமாட்டில் வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க காதில் வந்து நான் இருக்கேன், நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு எந்த வித எல்லாமே இருக்குது, நிறைஞ்சிருக்கு, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் பக்கத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கிற உறுதிமொழி நீங்கள் கொடுக்கணும். யார் ஒருத்தவங்க உயிர் போகிறாங்களோ அவங்களுக்கு பக்கத்தில் உறுதிமொழி கொடுக்கணும். அதே மாதிரி தேன் வாங்கி அவங்களுடைய வாய்களை வந்து இப்படி அவங்க வாயெல்லாம் இப்படி தான் இருக்கும், அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தேன் எடுத்து வாயில் வந்து தடவி விடணும். எப்படி குழந்த பிறந்தா தே தேனில் வந்து தண்ணியில் சீனி பாவும் சொல்லுவாங்க, சீனி தண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்களுக்கு அந்த சீனி தண்ணிக்கு பதிலாக தேனில் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா உடம்பு பூரா வந்து துண்டு துண்டாக வெட்டப்பட்டு உடம்பெல்லாம் வந்து ஒரு ஒரு ரோலரு, இரும்பு ரோலர், ஒரு ரெண்டாயிரம் டன்னு ரோலர் எடுத்து மேலே வச்சா என்ன ஆகும், அந்த வலியை வந்து உணர்வாங்க. அப்போ உள்ளாங்க உள்ளாங்கால், அதாவது பெருவிரலேருந்து சுண்டு விரலேருந்து தன்னுடைய தலை ஒரு முடி முடி அளவு கூட ஒரு வலியை வந்து தரும். அப்படி இருக்கும்போது தன்னுடைய பித்த பையங்கக்கூடிய ஒரு பை இருக்கும் இல்லையா, நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய கல்லீரல் ம மண்ணீரலுக்கு உள்ளே வந்து பித்தப்பைன்னு ஒன்று இருக்கும். அந்த பித்தப்பையே நசுக்கப்படும். அந்த பித்தப்பை நசுக்கப்பட்டு அந்த பித்தப்பை மூலியமாக வாய் வந்து கசப்புத்தன்மை அதிகமாக ஏற்படும். அப்போ அவங்களுக்கு சிந்தனைகள் சிந்திக்க முடியாத நிலையில வந்து அழுக ஆரம்பிப்பாங்க, புலம்ப ஆரம்பிப்பாங்க, திட்ட ஆரம்பிப்பாங்க. ஒரு சண்டையை போடுற மாதிரி கை கால் ஊனமாக இருந்தாலும், அதாவது நட கை செயல் இழந்து இருந்தாலும் அந்த நேரத்தில் கை கால் செயல் உண்டாயிரும். ரொம்ப புத்துணர்ச்சியோடு அந்த கையை எடுத்துட்டு சண்டை போடுவாங்க ஒரு சிலர். அப்படிப்பட்ட நிலை வரும்போது அதை தடுத்து அவங்களுக்கு காதில் வந்து அச்சுதாய நமக, ஆனந்தாய நம, கோவிந்தாய நமகன்ட்டு காதில் சொல்லணும். சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க தலையில் ரெண்டு கைகளையும் வச்சு இப்படி இப்படி தலையில் ரெண்டு கையும் வச்சுட்டு நம்ம அரவணைப்போடு அவங்களுக்கு சொல்லணும், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, இந்த மாதிரி இருக்கணும், நாங்கள் பக்கத்தில் இருக்கோம்னு சொல்லணும். அவங்களுக்கு கைகளெல்லாம் பிடிச்சி காலெல்லாம் பிடிச்சி விடணும். இது வந்து ரொம்ப ரொம்ப எத்தனை வருஷம் நீங்கள் சாப்பாடு கொடுக்காம இருந்துரு, இது எத்தனை வருஷம் அவங்ககிட்ட சண்டை போட்டிருப்பீங்க, எத்தனை வருஷம் எதிரியாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் செய்யணும். அதே மாதிரி உயிர் பிரிந்த அடுத்த நிமிஷமே ஒன்று வாயில் உயிர் போகும், மூக்கில் உயிர் போகும், கண்ணில் உயிர் போகும், மலை துவாரம் வழியாக போகும், அப்புறம் வந்து சிறுநீரக பாதையிலேருந்து உயிர் போகும். அதுக்கப்புறம் கமலம் தலையில் வந்து உச்சி கமலம்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து அந்த இடம் வந்து வெடிச்சிரும். ஆனால் வெடிச்சிட்டா நமக்கு தெரியாது வெடிச்சிருச்சு அப்படின்னு. ஆனால் சிலருக்கு என்ன பண்ணும், காது வழியே ரத்தம் வரும். அது வெடித்தாதான் காது வழியே ரத்தம் வரும், மூக்கு வழியே ரத்தம் வரும், இறந்த பிறகும் வாய் வழியே ரத்தம் வரும். அந்த சிறுநீரக கழிக்கிற வழியிலையும் ரத்தம் வரும். அதே மாதிரி மல துவாரங்க வழியில் நீராக கொட்டும். இது வந்து சிறு சிரசு வெடித்தா அப்படி வரும். அப்போ என்ன பண்ணணும், அவங்கள வந்து கடவுள்கிட்ட போகும்போது நம்ம உறுதிமொழி அவங்களுக்கு கொடுத்து அவங்க அவர் கையில் என்ன மாதிரி தெரிஞ்சோ தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் புரிஞ்சும் புரியாமல் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவரை வந்து சொர்க்கத்தில் ஏற்றுக்கப்பா இறைவான்னு சொல்லி சொல்லணும். இன்னொரு விஷயம் சொல்லுங்க, நீங்கள் எதிரியாக யாரை நினைக்கிறீங்களோ, எந்த சொத்துக்காக நீங்கள் கேஸ் போடுறீங்களோ அந்த நபரே இறந்து வந்து உங்கள் வீட்டில் பிறப்பார். அவரை நீங்கள் சீராட்டி பாலாட்டி அவருக்கு பேர் ஊட்டி அவரை நீங்கள் உங்கள் சொத்துல பாதியை கொடுத்து வளர்ப்பீங்க. இதுதான். அதனால் எதிரின்னு நினச்சி நீங்கள் யாரையும் எதிரியாக நினைக்காதீங்க. அந்த எதிரியும் நமக்கு சொந்தமாவாங்க, நம்மளும் அவங்களுக்கு சொந்தமாகும். நம்மெல்லாம் வந்து இப்படி சங்கிலி கோர்வையில் தான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இதை சூட்சும ரகசியம் இறைவன்ட்ட இருக்குது. ஆக நம்ம கூடுமான வரையும் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, கூடுமான வரையும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க செய்வனை செஞ்சுக்கிற கூடாது, கூடுமான வரையும் பல பாவங்கள்ல இருந்து நம்மளை, ஏன்னா அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்ம அவங்க வீட்டுக்கு போவோம். பிறப்பின் ரகசியம் இது ஒரு ஒரு ரகசியம் ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்க ஒருத்தவங்களுக்கு ஆ ஒருத்தவங்க யாராவது செய்வனை செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த செய்வனையில இருந்து உங்களை காப்பாற்றுறது என்ன அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். அதை காப்பாற்றுறதுக்கு சிம்மஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய கா தலையை கையில் வச்சுருப்பாங்க. அந்த வந்து செய்வனை எடுக்கக்கூடிய காளி அவங்க சிம்மஸ்தான்கக்கூடிய அவங்கள வச்சு பண்ணலாம். அதே மாதிரி புகழாமுகி அப்படிங்கிறது ஒரு தெய்வம். அவளும் வந்து எச்சினி, சாமுண்டி, இரத்த காட்டேரி, ஜின்னு, குட்டிச்சாத்தான், இப்படி ஏகப்பட்ட பிசாசுகளையும் சொல சொலகளால் அடித்து விரட்டக்கூடிய ஆற்றல் படைத்தவ சிம்மஸ்தான். சிம்மஸ்தாவும் பகுலாமுகியும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு எப்படி யார் என்னமா செஞ்சாலும் அதுலேருந்து காப்பாற்றக்கூடிய வல்லமை ஆற்றல் அதை அடுத்ததில் பார்ப்போம். அப்போ அதாவது இறந்ததுக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய உடைமைகளை ஏதாவது நகை இது இருந்தால் அதை எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் மாத்திரம் அவரை அதாவது இறந்ததுக்கப்புறம் அந்த இந்த இதெல்லாம் நம்ம பேசினாலோ வச்சாலோ அது வந்து அவங்களுக்கு அவங்களுடைய ஆயுள் இருந்துகிட்ருக்கும். அதாவது இறந்த பிறகு காது கேட்கும், கண்களுடைய உள்ளோடைய கண் உயிர் ஓட்டம் இருக்கும், இதயத்துக்குள்ளே உள்ள உடல் உள்ள அந்த அதாவது கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆன பிறகு தான் கை கால்லாம் வந்து ஐஸில் வச்ச மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். ஆனால் அது வரைக்கும் நம்ம பேசுகிறது, வைக்கிறது, என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம நம்மக்கிட்டேயே இந்த அந்த ஆன்மாவும் சுற்றிட்டு தான் இருக்கும். உடலை பிரிந்த பிறகும் அந்த ஆன்மா நம்ம அந்த நம்மளை யார் உட்கார்ந்துருக்காங்களோ சுத்தம். இன்னொரு முக்கியமான ரகசியம்னா, உயிர் பிரியும் போது உங்களுக்கு நீங்கள் பார்க்குறிய அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்து வச்சுருக்கோம், பார்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் பெரும்பாலும் இந்த ஆன்மாக்கள் வந்து அதாவது ஆயுள்கள் பிரிக்கக்கூடிய ஆன்மாக்கள் ஆன்மாக்கள் தான், முன்னோர்கள் தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க, வேறு யாரும் வந்துலாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. சிவபெருமானுடைய ஆணைப்படி சிவபெருமானுடைய தொண்டர்கள் தான் இவங்கெல்லாம். தொண்டர்கள் சேவை செய்வாங்க, சிவனே வந்து கூட கூப்பிட்டு போக மாட்டாங்க. இவங்க கூட்டிகிட்டு போய் அங்கே கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய உயிர் பிரியும் அந்த காலகட்டத்தில் எல்லாரையும் தூங்க வச்சிரும், இல்லைன்னா எல்லாரையும் பிரிக்க வச்சிரும். ஏன்னா அவங்களுக்கு சிற சிறந்த ஆற்றல் இருக்கும். அவங்களுடைய ஆற்றல் இருக்கும்போது இவங்களுடைய உயிர் பிரிக்கிறதுக்கு அவங்களுக்கே அந்த சக்தி இருக்காது. அதனால அவங்கள அந்த இடத்துல இருந்து விலைக்கு எங்கேயாவது யாராவது மூலியமாக அவங்கள கூட்டிகிட்டு வெளியே போயிடும், ஏதோ வாங்க போவாங்க, இல்லைன்னா தூங்கிடுவாங்க, இல்லை அந்த இடத்த விட்டு அவ்வளோ நல்லா கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் உயிர் போகிற அந்த நேரத்தில் வந்து அவங்கள அறியாமையே அவங்கள அங்கேருந்து கொண்டு போயிடும். அப்போ தான் உயிர் பிரியும். ஆனால் இவங்க கைப்படையே இவங்க கை முன்னாடி இவங்க க ஒன்று உயிர் போகுது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பாக்கியம் செஞ்சுருக்கணும். அப்படிப்பட்ட அது அவங்களுக்கு தீங்கு வந்து செய்யாது, அந்த அவங்களுக்கு மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம். அதே சமயத்தில் தீங்கு செய்தவங்க இருப்பாங்க இல்லையா, ஒரு குழந்தைய அவங்கள வந்து சாகட்டும் சாகட்டும்னு சொல்லிட்டு இருப்பாங்க, உயிர் போகட்டும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நபரை இவங்களுக்கு தெரியும், இவங்க வந்து இப்படி தான் சொல்லி நம்மளை உயிரை வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நபரை ரொம்பவும் உயிர் போன பிறகு அவங்க வாழ்க்கையை ரொம்ப கொடுமைப்படுத்தும். இந்த ஆத்மாக்கள் வந்து சாந்தப்படுத்தாது, அவங்கள படாத பாடுபடுத்தும். அப்படிப்பட்ட நபர்களையும் காப்பாற்றலாம். அதாவது யாருமே கெட்டவங்க இல்லை உலகத்தில், ஆனால் கெட் சூழ்நிலை காரணமாக கெட்டவங்களாக ஆக்கப்படுறாங்க. அப்போ அந்த இதை நீங்கள் வந்து இறைவன்கிட்ட சொல்லிட்டு இதில் பாவ மன்னிப்பு மாதிரி அதுக்கு முத்தி அளித்து அதில் இருந்து நீங்கள் வெளி வந்தால் இதுலேருந்து உங்களை காப்பாற்றப்படலாம். இல்லைன்னா உங்களுக்கு மாத்திரம் தண்டனை இல்லை, உங்களை சார்ந்தவங்களுக்கு, நீங்கள் பெற்றவங்களுக்கு, உங்களை அதுக்குரிய தண்டனை உங்களுக்கு அன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இது உதாரணமாக நிறைய கதைகளில் வந்து நான் சொல்லலாம். ஒரு அம்மாவை வந்து தான் பெத்த மகளை கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் மகன் நல்லா ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த தாய் வந்து கஷ்டப்பட்டு இறந்ததுக்கப்புறம் சனியை போல போலன்னு சொல்லி இறந்தாங்க. ஆனால் அதே இதை மயன் தன்னுடைய மயன் வந்து தான் தாய் வந்து சாகும் தருவாயில் வீட்டை விட்டு வெளியேற்றி பத்து காசு எதுவும் கொடுக்காம கொடூரமாக அந்த அம்மா ச எல்லாருனாலும் சாகடிக்கப்பட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி கொடூரமாக அனாதையாக செத்தாங்க. எப்படி ஒரு தாயை எப்படி உதாசனை பண்ணாங்களோ அந்த உதாசனை பண்ண உங்களுக்கு அவங்க மயன் செல்லமாக வளர்த்த மயன் சொத்து தேடி விட்டு அந்த மாதிரி தூக்கி தூக்கி வளர்த்த அந்த மயனால் இவங்களுக்கு அந்த நாலு மடங்கு துன்பம் இவங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு. இது மாதிரி நிறைய உண்மையான விஷயங்கள்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்த இதில் சொல்கிறேன். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
சிறப்புமா, சிறப்புமா, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
வாழ்க.
இறப்பதற்கு முன் தோன்றும் அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்கம்மா. நன்றி.
ஹரஹர மகாதேவ்.